வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN இருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொரியல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. கோஸ் கால் கிலோ எடுத்து கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு வந்து அரை டீஸ்பூன், வெள்ளை முழு உளுந்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகா வந்து மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெங்காயமும் கோஸும் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து திருநூறு வந்து அரை மூடி, மொத்தம் ரெண்டு மூடி இருக்கும் ஒரு தேங்காவில். அதில் வந்து அரை மூடியை நான் திருவி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிள் டிஷ் தான் இது. பார்த்தா ரொம்ப ஆரோக்கியமானது. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ நம்ம கடுகு தொகுப்பு காஞ்ச மிளகா இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு தொகுப்பு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்து வேண்டியதான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோஸ் பொரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தானது. இது குடல் புண்ணு இருக்கவங்களுக்கு கூட ஆற்றக்கூடிய சக்தி இதில் இருக்குது. கோஸை நம்ம கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி குடித்தாலே போதும். பார்த்தீங்கன்னா வயிற்று இருக்கிற புண்ணுலாம் ஆறும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். கோஸ் பார்த்தீங்கன்னா அதே தண்ணி விடும். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். அதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துலாம் வெந்துடும். பார்த்தீங்கன்னாக்கா கோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுத்து. அதில் இருக்க தண்ணியை சுண்டிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்குவோம். சும்மா ஒரு ஒரு கிண்டி கிண்டி இறக்கிட வேண்டியது தான். வேறு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன். இன்றைக்கி நம்ம அன்னைஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசை வச்சு தான் நான் பொரியல் செஞ்சு காத்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு. இதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் கூட தொட்டு சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நூறு கிராமோ இரநூறு கிராமோ எவ்வளோ வேணால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இதை உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது, நல்லா குளிர்ச்சியானது. பார்த்தீங்கன்னா இதை செஞ்சு சாப்பிட்டோன்னா உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.